மாடி தோட்டம் விளாக் பண்ணுறாங்கல்ல, நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இன்றைக்கி இவ்வளோ பவளமல்லி பூத்துருக்கு. டெய்லி பூக்கும். இந்த பவளமல்லி செடியா. அதுக்கப்புறம் இது வந்து என்ன ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, அம்மா வந்து உப்பு தென்னை மரத்துக்கு போட சொன்னாங்க. நான் கொஞ்சம் ஆர்வ கோளாறாக இதுலேயும் கொஞ்சம் உப்பு அள்ளி வச்சுட்டேன். கடைசியில் இது வந்து வாடிடுச்சு. இப்போ நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன். அப்புறம் இது வந்து மகிழம்பூ மரம். இந்த மகிழம்பூ மரம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இந்த இடத்துல வந்தாவே அப்படியே வாசனை பயங்கரமாக இருக்கும். தரையெல்லாம் மகிழம்பூ அப்படியே சிதறி இருக்கும். நிறைய பூ பூத்துருக்கும். இந்த பூ வந்து கடையில் கிடைக்காம நம்ம வாங்கி வைக்கிறவங்க இருக்காங்க, கோவிலுக்கு வைக்கிறவங்க இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்படியே அந்த மகிழம்பூ வந்து ஏகப்பட்ட மகிழம்பூ இங்கே இருக்கும். அதே மாதிரி மருதாணி பூ, மருதாணி பூவும் நிறைய பூத்துருக்கும். பூத்து காயாயிடுச்சு மருதாணி பூ. அதுக்கப்புறம் சங்குப்பூ இருக்கு, செம்பருத்தி பூ இருக்கு. அதெல்லாம் பறிச்சுட்டாங்க. ஏதோ சங்குப்பூ, இந்த சங்குப்பூவு, துளசி, செம்பருத்தி பூவு, அப்புறம் வந்து செண்பகப்பூ வச்சாங்க, அது வளரல போல இருக்கு. ஸோ இதுதான் நம்மளுடைய வீட்டு தோட்டம். நான் வந்து டிப்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா நானே எப்பயாவது தான் வீட்டுக்கு வரேன். அதனால் நமக்கு தெரிஞ்சது தெரியும் ஓரளவுக்கு. ஆனால் ரெகுலராக ஒரு விஷயத்த பண்ணும்போது தான் அது சரியாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் அந்த பூக்களை வந்து பறிச்சிட்டு இருக்கேன், பொறுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து விழுந்துருவாங்க பூத்துட்டு. சுத்தமான இடம் தானே இல்லையா, அப்போ பறித்து சாமிக்கு வைப்பாங்க. ரோசா செடி நம்ம வீட்டில் இல்லை. அவ்வளோதான் நம்ம வீட்டு மாடி தோட்டம், வீட்டு தோட்டம். டாடா.